ஒரு குழந்தை எனக்கு இது பிடிக்கும், இவர்களை பிடிக்கும், முக்கியமா மனிதர்களை பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணத்தை அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னா, இவர்கள் இதை வாங்கி கொடுத்தார்கள், இவங்க இவங்க இந்த தின்பண்டத்தை வாங்கி கொடுத்தார்கள், இவர்கள் இந்த இடத்துக்கு என்னை கூட்டி சென்றார்கள், இவர்கள் இந்த கிஃப்டை கொடுத்தார்கள் அப்படின்னு அந்த பேஸ் பண்ணி முழுக்க முழுக்க விஷயங்கள், மெட்டீரியல்ஸ், பொருட்கள் ஆகியவற்றை மையமாக வைத்து இவர்களை பிடிக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு வந்து அது தவறுன்னு எப்படி நான் புரிய வைப்பது அப்படிங்கிறது தான் கேள்வி. ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு புரிய வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மெட்டீரியல்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப மெயின். ஸோ அப்போ வந்து புத்தகம் அப்படிங்கிறது மெட்டீரியல், ஆனா அந்த புத்தகத்துக்குள்ள இருக்கிற அறிவு என்பது சாரம். ஸோ ஆப்ஜெக்டா பார்த்துட்டு இருக்கோம், சப்ஜெக்டை மறந்து அப்படிங்கிறது தான் அங்கே மெயின். ஸோ அப்போ வந்து ஒரு விஷயத்தை எனக்கு பிடிக்கும் அப்படின்னா, மெட்டீரியலை பிடிக்கும் அப்படின்னா புலன் இன்பங்களை வைத்தே அனைத்தையும் டிசைட் செய்வது. புலன் இன்பங்கள்னா கண்ணுக்கு அழகா இருந்தால் அது எனக்கு பிடிக்கும், காதுக்கு இனிமையா இருந்தால் அவர்களுக்கு எனக்கு பிடிக்கும், ஸ்பர்சத்துக்கு கம்ஃபர்டா இருந்தால் அது எனக்கு பிடிக்கும். அது எனக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா? இப்போ தண்ணி அடிக்கிறேன், ஆஹா சூப்பரா இருக்கேன் மனசுக்கு, எனக்கு பிடிக்கும். அப்போ அது செட் ஆகுமா செட் ஆகாதா, அது நமக்கு என்ன விளைவை தரும், ஃபியூச்சர்ல நமக்கு என்ன பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறத யோசிக்காமல் வெறும் புலன்களை நம்பி புலன்கள் மூலியமாக ஒரு முடிவெடுப்பது, டிசைட் பண்ணுவது, இது சரி இது தவறுன்னு இருக்கின்ற ஒரு குணம் அங்கே வெளிப்படுகிறது. ஸோ இந்த குணம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. ஸோ பேஸ்ட் ஆன் புலன், அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அது சூப்பர்னு ஏற்றுக்க முடியாது. டேஸ்டா இருக்கு அப்படிங்கிறதுக்காக அது நல்லதுன்னு சொல்ல முடியாது. விஷம் டேஸ்டா இருந்தால் நம்ம நல்லதுன்னு சொல்ல முடியுமா? ஸோ அப்போ என்ன பண்ணணும், அந்த புலன்களை தாண்டி, புலன்களுக்கு அடிமையாகாமல் அதையும் தாண்டி இருக்கும் ஒரு உண்மையை அறிந்து கொள்ளும் ஒரு விஷயத்தை தான் நம்ம அங்கே பார்க்கணும். அது குழந்தையிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். நான் எந்தெந்த இடத்துலனா குழந்தையா இருந்தேன். அப்போ ஒருத்தர் வந்து சூப்பர்மா அப்படின்னா அவங்கள பிடிச்சிருக்கு, ஒருத்தவங்க திட்டினா நமக்கு பிடிக்கல. அப்ப திட்டுறாங்க பிடிச்சிருக்குங்கிறது விஷயம், புகழ்றாங்க இகழ்றாங்க என்ன, ஆனா அது மேலோட்டமாக காது வலி புலன் இன்பங்களை வச்சு முடிவு பண்ணக்கூடாது இல்லையா? அப்போ அதையும் தாண்டி ஒன்று இருக்கு, இந்த உண்மையை நோக்கி செல்ல வேண்டும் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறணும்.
நம்ம எடுக்காம நம்ம வந்து அட்வைஸ் பண்றது தப்பு. ஸோ நம்ம எத்தனையோ இடத்துல மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்கிறோமா, புகழுக்கு ஆசைப்படுறோமா, ரெகக்னேஷனுக்கு ஆசைப்படுறோமா, வீணா அதாவது சென்ஸே இல்லாம, அப்புறம் கம்ஃபர்ட் லிவிங்க்கு ஆசைப்படுறோமா, ப்ரெஸ்டீஜுக்கு ஆசைப்படுறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புலன் இந்த விஷயங்களுக்கு துளி கூட ஆசைப்படாமல் இருக்க வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ அந்த குழந்தைகிட்ட வந்து நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும். என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணும்? இந்த மாதிரி அந்த மெட்டீரியலையும் தாண்டி புலன்களையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இப்போ அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும், குழந்தை அப்படிங்கும்போது புரிய வைக்கணும் இல்லையா? இப்போ ஒரு வாழைப்பழம் பிளாஸ்டிக்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பயங்கர செம்ம அழகா இருக்கு வாழைப்பழம் பிளாஸ்டிக்ல இருக்கு. ஆனா அதை சாப்பிட முடியுமா? முடியாது. ஆனா பார்க்கறதுக்கு அழகா தான் இருக்கு. ஆனா அப்ப புலன்களுக்கு ஓகே, கண்களுக்கு அது சூப்பர். ஆனா அது வாழைப்பழம் முடிவு பண்ண முடியுமா? அப்ப கண்ணையும் தாண்டி ஒரு ஆராய்ச்சி நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. இது எதனால் ஆனது அப்படின்னு. ஒரு பித்தளையையும் ஒரு தங்கத்தையும், பித்தளையான நகையும் தங்கத்தினால நகையும் ரெண்டும் பக்கத்துல வச்சோம்னா ரெண்டும் வந்து ஒன் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா தங்கத்தோட ரேட் வந்து எங்கேயோ இருக்கும், பித்தளை ரேட்டு கம்மியா இருக்கும். உடனே நம்ம வந்து ஆமா ரெண்டு கண்களுக்கும் ஒரு போல் தானே தெரியுது, அப்ப ரெண்டுக்கும் ஒரே வேல்யூ கொடுக்கணுமானா முடியாது. அப்ப அதை உரசி பார்த்து தெரியணும். அப்போ நீ கண்களையும் தாண்டி ஒரு சில ஆராய்ச்சிகளை செய்ய வேண்டியது இருக்கிறது. அப்போ சில கஷாயம் கசக்குது, உடனே அது மோசம். சிலது இனிக்குது, ஆனா அது ரைட்டு அப்படின்னு எடுத்துக்க முடியாது. தாண்டி ஒரு சில ஆராய்ச்சிகளை செய்ய வேண்டும். வெறும் புலன்களை நம்பி நான் வந்து ஒரு காரியத்தை செஞ்சா நான் டோட்டலா காலியாயிருவேன் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அது அந்த குழந்தைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் இந்த மாதிரி. ஆனால் ரெண்டும் ஒன்று தான், பார்க்கறதுக்கு ஒரே அழகாக தான் இருக்கு, ஆனால் வேல்யூ வேற வேற. அப்போ செல்போன் எடுத்துக்கிட்டோம்னா எல்லா செல்போனும் ஒன்று மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆப்பிள் ஐஃபோனுக்கும் சாதா ஆப்பிள் ஐஃபோனுக்கும் மற்ற ஃபோனுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் அது உள்ளே போய் பார்க்க, ஆழமாக பார்க்கணும். வெளியிலேருந்து பார்த்தா ரெண்டு எல்லாம் ஒன்று போல தான் இருக்கும். அப்போது சிலது பார்த்தா ரெண்டு ஒன்று போல இருக்கும். ஒரு நாள் தான் இது வேலைக்கு வரும், ஒரு நாள் தான் இது வேலைக்கு வரும், அதுக்கப்புறம் லாங் டைம்ல வராது. எல்லாமே இருக்கு இல்லையா? எல்லா ஃப்ரிட்ஜும் பார்க்கறதுக்கு ஒன்று போல தான் இருக்கும், ரேட் டிஃப்ரென்ஸ் வருது. எல்லா ஏசியும் பார்க்கறதுக்கு ஒன்று போல தான் இருக்குது, ரேட் டிஃப்ரென்ஸ் வருது. ஏன்? வெறும் கண்களால் வைத்து முடிவு செய்வதல்ல, அது எவ்வளவு நாளைக்கு வருது, உள்ள என்ன பொருள் வச்சிருக்கான், என்ன நீடிச்சிருக்கான் அப்படின்னு ஆராய்ந்து அறிந்து தெரிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டாலே அவர் நல்லவர் அப்படின்னு எப்படி கேட்க முடியும்? அப்ப அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். எதற்கு வாங்கி கொடுத்தார்? நம் மீது இருக்கிற அன்பினாலா, இல்ல கேர்னாலயா, ஈகோல்னாலயா? அப்போ அது ஆராய்ச்சி செய்யும் ஒரு பக்குவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதெல்லாம் வந்து நம்ம கண்களால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது மெய், தீர விசாரிப்பது மெய் அப்படிங்கிற ஒரு உண்மைக்கு நம்ம முதல்ல அதை பழகிட்டு அதுக்கு வந்து ஒரு அவங்க இதுலயே புரிய வைக்கணும். ஸோ அது புரிய வைக்கும் போதுதான் ஓஹோ, அப்ப வெளி தோற்றத்தை வைத்து, வெளியிட விஷயத்தை வைத்து, புலன்களை வைத்து நம்ம முடிவு செய்யக்கூடாது. கிஃப்ட் வாங்கி தர்றாங்க அன்பினாலா, இல்ல கடமைக்காகவா, இல்ல நம்ம கோச்சுக்கிறோம்னு பயத்தினாலயா, இல்ல வேற எதையோ எதிர்பார்த்தா அப்படிங்கிறது அதை யாரை செய்யும் போதுதான் தெரியும். கிஃப்ட் அஞ்சு பேரும் வாங்கி தரேன், அஞ்சு பேர் நோக்கம் வேற. ஆனா நான் கிஃப்ட்டை வாங்கி வரதை வச்சு நான் முடிவு பண்ணேன்னா அஞ்சு பேரையும் ஒண்ணு போல பார்ப்பேன். அந்த மடத்தனம் நம்ம இருக்கக்கூடாது. அதே தான் ஆப்போசிட்லையும் திட்டுறாரு அப்படின்னா அஞ்சு பேர் திட்டுவான். ஒருத்தன் அக்கறையில திட்டுவான், ஒருத்தன் வெறுப்புல திட்டுவான், ஒருத்தன் பொறாமையில திட்டுவான். அப்ப எதை வந்து நான் எடுத்துக்கணும், எதை வந்து நான் எடுக்கணும்? திட்டாலே அவன் மோசம் அப்படின்னு முடிவு பண்ற கேஸ். அப்ப வெறும் புலன்களை நம்பி மட்டுமே போனோம்னா வாழ்க்கை உருப்படவே உருப்படாது, மொத்தம் ஏமாந்து கெட்டி சுட்டு குட்டிச்சோறாயிரும் அப்படிங்கிறத அந்த குழந்தைக்கு உணர்த்தும் மாதிரி அவங்களுக்கு முன்னாடி சில இதை வைத்து ரெண்டு ஒண்ணு போல இருக்கிற மாதிரி ஐம்புலன்களுக்கு ஒண்ணு ஒண்ணு வச்சு, ஆனா டிஃபரன்ஸ் வேற. ஏன் இதை இதை கேட்கிற, ரெண்டு ஒண்ணு போல தானே இருக்கு, ஏன் அதை கேட்கிற, அதுக்கும் தாண்டி ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த விஷயத்தை எல்லா இடத்துலையும் தெரிந்து கொள்ளும் ஒரு பக்குவத்தை வளர்த்துக்கொள், உண்மை ஆராய்ச்சி செய், வெளி தோற்றத்தை வைத்து முடிவு செய்யாதே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் புரிய வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ட்ராங்கா அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சதா?